السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يسألونك ماذا أحل لهم قل أحل لكم الطيبات وما علمتم من الجوارح مكلبين تعلمونهن مما علمكم الله فكلوا مما أمسكنا عليكم واذكروا اسم الله عليه واتقوا الله إن الله سريع الحساب. قال نبينا صلى الله عليه وسلم: إذا ولغ الكلب في إناء أحدكم فليغسله سبع مرات إحداهن بالتراب، أو كما قال عليه الصلاة والسلام والتسليم. صدق الله مولانا العلي العظيم. صدق النبي صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழ் அனைத்தும் அல்லாஹிற்கே சொந்தம். இரலகத் தலைவர் பெருமனார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், இமாம்கள், அவுலியாக்கள், ஷஹதாக்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும், முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் பாதுகாப்பும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் நோயற்றவர்களாக கபூல் செய்வானாக. அவனை நினைத்து வாழக்கூடிய நல்ல முஃமின்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. நல்ல மனைவி மக்களை நசீபாக்கி தருவானாக. மௌத்தினுடைய நேரத்தில் கலிமாவோடு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு மரணமாகக்கூடிய பாக்கியவான்களாக அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் ஆஸ்பத்திரிகளுடைய செலவுகள் சிரமங்களை விட்டும் அல்லாஹ் காத்தருள் புரிவானாக. பிஹக்க சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சென்ற வாரத்துல ஒரு செய்தி சொன்னோம், ஒரு சிறு பறவையை பற்றி உண்டான தகவல். அதுபோன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சஹாபாக்கள் ரொம்ப உரிமையாக சில விஷயங்களை கேட்பாங்க. அதிலும் குறிப்பாக சட்டம் சம்பந்தமான விஷயங்கள் அப்படின்னு சொன்னா ரொம்ப உடனே கேட்டுருவாங்க, தாமதம் செய்ய மாட்டாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொல்றாங்க. சஹாபாக்கள்லயே குறிப்பாக ஒரு சில சஹாபாக்கள் ஹதீசுகளில் இடம்பெறக்கூடிய வாசகம், அதீபுன் ஹாத்தம் அப்படிங்கக்கூடிய ஒரு நபித்தோழர் இருந்தாங்க. பிரபலமாக இருக்கக்கூடிய ஹாத்திம் தாய் அப்படிங்கக்கூடிய ஒரு பெரிய கொடையாளி. அவர் தீனுல் இஸ்லாத்துக்குள்ள இல்லை, ஆனால் பிற்காலத்துல தான் தீனுல் இஸ்லாம் வந்தது. அவருடைய மகனாக இருந்த அந்த ஹாத்திம் தாயினுடைய மகனாக இருந்த அதி அதி இப்னு ஹாத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த சஹாபியினுடைய பெயர். இவங்க அதே மாதிரி அபூ சஅலபா அப்படிங்கக்கூடிய சஹாபி. இவர்கள் எல்லாம் இவர்களுடைய பழக்கம் என்ன அப்படின்னா வேட்டையாடி வேட்டை ஆடி என்ன செய்வாங்க, அதுல பிராணிகளை பிடிக்கிறது அப்படிங்கிறது இவர்களுடைய தொழிலாக இருந்தது. அப்படிப்பட்ட விஷயம் இந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, இதா வலகல் கல்பு ஃபி இனாயி அஹதிக்கும், உங்களில் ஒருவருடைய பாத்திரத்தில் நாய் வாய் வைத்து விட்டால், உங்களுடைய ஒருவருடைய பாத்திரத்துல நாய் வாய் வைத்து விட்டால், ஃபல் யக்ஸில்ஹு, அதனை அவர் கழுகி கொள்ளட்டும், சபா மர்ராத்தின், ஏழு முறை கழுகி கொள்ளட்டும். யஹ்தாஹுன்ன பித்துராப், அதுல முதலாவது மண்ணை வச்சு சுத்தம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணீர் வைத்து கழுகிறது சம்பந்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல தெளிவாக நமக்கு சொல்லித் தரப்படுகிறது. சஹீஹ் முஸ்லிம், புகாரி போன்ற கிரந்தங்களில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹைர், நல்லா புரிஞ்சுக்கிட்டோமா? நாய் வாய் வைத்த பாத்திரத்தை கழுகிறது சம்பந்தமா வருது. சரி, நாய் வாய் வைத்த பாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டோம். வெறும் பாத்திரத்துல ஏன்னா வாய் வைக்கும்? அதுல ஒண்ணு தண்ணி இருக்கணும், நக்கிறதுக்காக வேண்டி என்ன செய்யும், தண்ணி குடிக்கிறதுக்காக வேண்டி அதுல வாய் வைக்கும். இல்ல வேற ஏதாவது பொருட்கள் இருந்தாலும் சாப்பிடுவதற்காண்டி வைக்கும். நாயை பார்த்தோன்னா நம்ம என்ன செய்வோம், விரட்டத்தானே செய்வோம். விரட்டிட்டோம், அது போயிருச்சுன்னு சொன்னா இப்ப அந்த பாத்திரத்தை கழுகுறதுங்கிறது டிஃபால்ட்டா ஹதீஸ்ல வந்துருச்சு. உள்ள இருக்கிற பொருளை என்ன பண்றது? அதை சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா? அது பில்குல் ஹராம் தான் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. புரியுதுங்களா? அதை தூர தான் போடணும், சாப்பிடக்கூடாது. தண்ணியாக இருந்தாலும் பயன்படுத்தக்கூடாது, எந்த விஷயத்துக்குமே அந்த தண்ணியை பயன்படுத்தக்கூடாதுங்கிறதா நமக்கு மார்க்க தீர்ப்பு. சரிங்களா? ஆனால் அந்த பாத்திரத்தை பயன் அதையும் தூக்கி போட்டுற முடியாது இல்லையா? ஆனா அதுக்கு சுத்தத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழி சொல்லி தர்றாங்க. அந்த நேரத்துல சுத்தத்திலேயே ரொம்ப ஆன்டிபயோட்டிக் எது அப்படின்னு சொன்னா மண்ணு தான். இப்பயும் கூட மண்ணு தான். ஆனா இப்ப நிறைய சோப்புகள் அது இது நுர தள்ளுற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அது மாதிரி ஏதாவது ஒரு கெமிக்கல் உண்டான அல்லது சோப்புகள் போன்ற நல்ல விஷயங்களை வச்சு கழுகி நாம சுத்தப்படுத்திக்கிடலாம். ஆனா இதுல ஏழு முறை அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டு சொல்லப்பட்டு இருக்கிறது. அதனுடைய நோக்கம் என்னங்கிறத தப்சீர் கலை வல்லுநர்கள் சொல்லுவாங்க, ஹதீஸ் கலை வல்லுநர்கள் சொல்லுவாங்க, ஃபிக்ஹ் கலை இமாம்கள் சொல்லுவாங்க. சுத்தமாகிற வரைக்கும் கழுகுனா போதுமானது, நமக்கு ஒரு திருப்தி ஏற்படும் இல்லையா, அந்த அளவுக்கு திருப்தி வர்றது வரைக்கும் நீங்க சுத்தம் பண்ணிக்கோங்க. சரி, இப்ப இந்த ஹதீஸை நாம சொல்லியாச்சு, இதுல உள்ள விளக்கங்களும் சொல்லியாச்சு. இப்ப நாம ஒரு முடிவுக்கு வருவோம். நாய் எச்சில் பட்டது நம்ம என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. ஒண்ணு முடிஞ்சு போச்சு. இன்னொன்னு, சாப்பிட மாட்டோம் பொருளை நாம என்ன செஞ்சிடறோம், வீசிடுறோம். ஆனால் அந்த பாத்திரம் நாம பயன்படுத்தலாம், ஆனா அதை நாம என்ன செய்யணும், சுத்தம் செய்யணும். சுத்தமாகிற வரைக்கும் சுத்தம் பண்ணணும். அது சுத்தம் பண்ற முறை ஹதீஸ்ல அந்த மாதிரி பண்ணிக்கிடலாம். இந்த காலத்துக்கு தோதுவாக மணமான பொருட்கள் அல்லது சுத்தப்படுத்தக்கூடிய பொருட்களை வச்சும் சுத்தம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொண்டோம். ஆனால் இந்த ரெண்டு சஹாபாக்களை குறிப்பிட்டு நாம சொன்னோம் பாருங்க, அதீபுன் ஹாத்தம், அபு சாலபா, இது போன்ற சஹாபாக்கள்லாம் என்ன செய்யறாங்கன்னா வேட்டையாடிகளை வச்சிருக்கிறாங்க. அந்த நாய்களை என்ன செய்யறாங்க, வேட்டைக்காக வேண்டி பயன்படுத்தக்கூடியவர்கள். நாய் மட்டுமல்ல, தப்சீர்கள் எழுதுறாங்க, அந்த நேரங்கள்ல பறவைகளையும் அவர்கள் பழக்கப்படுத்தி வைத்திருந்தார்கள். இப்ப கூட அரபியர்கள்லாம் நிறைய நம்ம யூடியூப்கள் எல்லாம் பார்க்கலாம். இந்த காலத்துல ஈஸியா விளங்கிக்கிட முடியும் நம்மளால. அஹ் பழக்கப்படுத்தின பறவை அப்படின்ன உடனே எவ்வளவு வேகமா போய் பிடிக்குது பார்த்தோம்னா தெரியும், நாம தெரிந்து கொள்ள முடியும். அது மாதிரி அந்த காலங்களில் சீத்தா, நாய் மாதிரியே அந்த சீத்தாவை என்ன செஞ்சு வச்சிருந்தாங்க, அதை பழக்கப்படுத்தி வச்சிருந்தாங்க. நாய்களுக்கு பதிலாக தங்களுடைய கம்பீரத்தை காட்டுவதற்காக வேண்டி அது மாதிரி அஹ் கோரை பொருட்களுடைய அந்த சீத்தாக்கள் நல்லா பழக்கப்படுத்தி வச்சிருந்தாங்க. ஏவுன உடனே இப்ப முயல்கள் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துடும் அழகா. இப்ப இது மாதிரி வேட்டையாடிகள், இந்த வேட்டையாடிகள் இவைகள், இதுல இப்ப நமக்கு சீத்தாவோ அல்லது பறவை பருந்து போன்ற பறவையோ பிரச்சனை இல்லை, அதை பத்தி நாம அதுல வந்து நஜீஸ் அப்படிங்கிறது நமக்கு அங்கு சொல்லப்படலை. ஆனால் நாயினுடைய விஷயத்துல நாய் வாய் வச்சா நஜீஸ்ன்னு நம்ம பார்த்துட்டோம், அப்படித்தானே முதல் ஹதீஸ்ல. ஆனா இப்படி இந்த ஹதீஸ சொன்ன உடனே அந்த சஹாபாக்கள்ல குறிப்பா ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. யா ரசூலல்லாஹ், எங்க பொழப்பே அதுதானே, நாய்களை வைத்து வேட்டையாடக்கூடியது அந்த விஷயம் நாங்கள் வச்சிருக்கிறோம், அப்ப அதை அது அது ஹலாலா இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. இன்னைக்கு நாம ஒரு விஷயம் சொல்றோம் அப்படின்னு சொன்னா அந்த விஷயங்களை பற்றி நம்ம மார்க்க தீர்ப்பு என்ன, அதை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வங்கள் ரொம்ப குறைஞ்சு போச்சு நம்மளுக்கு, அப்படித்தானே? ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த அந்த சஹாபாக்கள் ஒன்னொன்னையும் நம்ம இப்போ இவ்வளவு காலம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம், சரி இவ்வளவு காலம் போயிருச்சு, இனிமேல் நம்ம சாப்பிடலாமா அப்படிங்கிறத அந்த விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக வேண்டி குறிப்பாக வரலாறுகள்ல எழுதுறாங்க. இந்த ரெண்டு சஹாபாக்கள், அது கொஞ்சம் பெரிய அந்தஸ்துல இருக்கக்கூடிய சஹாபாக்களும் கூடங்கிறதுனால இந்த விஷயங்கள் கேள்வியாக வைக்கப்பட்டது. அல்லாஹ் அப்பொழுதுதான் இந்த வசனத்தை இறக்கினான். அல்லாஹ் தஆலா தனது குர்ஆன் ஷரீஃப்ல அருமையாக சொல்லித் தருவான். நாம் தலைப்புல வாசித்து காட்டிய வசனம் அல்லாஹ் சொல்கிறான், எஸ் அலூனக நபியை உம்மிடத்துல கேட்கிறார்கள், மாதா உஹில்ல லஹும், அவர்களுக்கு ஹலாலாக்கப்பட்டது எது என்று கேட்கிறார்கள். மத்தவங்களுக்கெல்லாம் ஹலால் என்னங்கிறது தெரியும், ஆனா இவங்க இந்த நாய்களை வைத்து வேட்டையாடக்கூடிய இந்த பழக்கம் இருக்கிறதுனால இந்த வேட்டையாடிகள் ஹலாலான்னு உங்கள்கிட்ட கேட்கிறாங்க. குல், நீங்கள் சொல்லுங்கள், உஹில்ல லக்குமுத் தய்யிபாத், உங்களுக்கு அதாவது ஹலாலான விஷயங்கள் எல்லாமே, அதாவது சுத்தமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹலால் தான் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள். சுத்தம்னா என்ன? தையிபாத்துங்கிறதுக்கு அருமையான தமிழ் பதம் அப்படின்னு சொன்னா மனமானது அப்படின்னு அர்த்தம். தையிபாத்துன்னு சொன்னா மனமானதுன்னு அர்த்தம். அசல் அதுக்கு எப்படி இதுல தமிழ்ல அர்த்தங்கள் எழுதுறாங்கன்னு சொன்னா சுத்தமானது. மார்க்கம் எதையெல்லாம் சுத்தம் என்று சொல்லி இருக்கிறதோ, எதையெல்லாம் ஹலால் என்பதாக சொல்லி இருக்கிறதோ, இதெல்லாம் உண்பதற்கு தகுதியானது. அதுக்கு இன்னொரு பிராக்கெட் போட்டிருப்பாங்க, எப்படின்னா உடலுக்கும் உள்ளத்திற்கும் எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாத வஸ்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. சுத்தம் அப்படிங்கிறதுக்குண்டான அர்த்தம். அப்ப தையிபாத்து எவைகளெல்லாம் சுத்தமாக இருக்குமோ அவைகளெல்லாம் நீங்கள் என்ன செய்யலாம், உண்டு கொள்ளலாம், அதெல்லாம் உங்களுக்கு ஹலால் தான். வமா அல்லம்தும் மினல் ஜவாரி. அடுத்து அல்லாஹ் விஷயத்தை ஆரம்பிக்கிறான். கேள்வி கேட்டதை எதுக்காண்டி கேட்டிருக்கிறாங்க? பிராணிகளை வைத்து வேட்டையாடலாமா அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப அந்த விஷயம் அல்லாஹ் சொல்கிறான், வமா அல்லம்தும் மினல் ஜவாரிஹி முக்கல்லிபீன துஅல்லிமூனஹுன்ன மிம்மா அல்லமக்கும் அல்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த கல்வி ஞானத்தை வச்சு எந்த பிராணிகளை நீங்கள் கற்றுக் கொடுத்தீர்களோ, எந்த பிராணிகளுக்கு நீங்க இப்படி வேட்டையாடணும் கற்றுக் கொடுக்கறதுனா என்ன அப்படிங்கறத அழகா சொல்றாங்க. போனா போருமா, போகணுமா, அந்த அந்த பிராணி என்ன செய்யணுமா, போ அப்படின்னா போகணுமா, நில் அப்படின்னா நிக்கணுமா, கடிக்காதுன்னு சொன்னா அது கடிக்க கூடாது, பிடிக்கிறதோட சரி கடிக்க கூடாது. புரியுதுங்களா? நம்ம சொல்றது அதுலயும் குறிப்பாக இந்த மூன்று விஷயங்களை செய்யக்கூடியதாக இருந்தால் அவை பழக்கப்படுத்தப்பட்டது. அந்த பிராணிகளுக்கு பேர் என்ன? பழக்கப்படுத்தப்பட்டது. அதை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது வமா அல்லம்தும் மினல் ஜவாரிஹி, மிருகங்களிலிருந்து நீங்கள் கற்றுக் கொடுத்தவைகள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் சொல்லும் போது கற்றுக் கொடுத்தல் அப்படிங்கறத சொல்றான். முக்கல்லிபீன துஅல்லிமூனஹுன்ன மிம்மா அல்லமக்குமுல்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கு எப்படிப்பட்ட இல்மு கல்வி ஞானத்தை கொடுத்திருக்கிறானோ அதுல இருந்து நீங்க உங்களுடைய வளர்ப்பு பிராணிகளுக்கு அந்த ஜவாரி அந்த மிருகங்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்திருந்தால் அவைகள் கொண்டு வர்றது உங்களுக்கு ஹலாலு அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அது வேட்டையாடி கொண்டு வரக்கூடிய அந்த விஷயம் உங்களுக்கு ஹலால். ஃபகுலு மிம்மா அம்சக்னா அலைக்கும், அவைகள் உங்களுக்காக வேண்டி கொண்டு வந்து கொடுக்கக்கூடியவைகளை நீங்கள் என்ன செய்யுங்க, குலு, நீங்கள் அதிலிருந்து சாப்பிட்டு கொள்ளுங்கள். குருஸ்மல்லாஹி அலை, அப்படி நீங்க அந்த மிருகங்களை அனுப்பும் பொழுது பிஸ்மில்லான்னு சொல்லி அனுப்புங்க அப்படிங்கிற செய்தி அல்லாஹ் சொல்கிறான். வேட்டையாடிகளை நாம் அனுப்பும் பொழுது பிஸ்மில்லான்னு பழக்கப்படுத்திட்டோம்னு சொன்னாலும் அது என்ன செஞ்சிடும், பாய்ஞ்சு போய் பிடிக்கும். அந்த மாதிரி உண்டான வேட்டையினுடைய ட்ரைனிங் எல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். அப்ப அப்படிப்பட்ட ட்ரைனிங் உள்ள டாகுகள், அந்த ட்ரைனிங் உள்ள நாய்க்கள், இவைகள் வந்து பிடித்து கொண்டு வருவது நம்மளுக்கு ஒஹில்ல, உங்களுக்கு ஹலாலாக ஆக்கப்பட்டு விட்டது அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான் இந்த வசனத்துல சொல்றான். நல்லா கவனிச்சு பாருங்க.
நாய் வாய் வச்சா அந்த தண்ணியை நாம என்ன செய்யக்கூடாது, குடிக்க கூடாது. ஆனால் அதே நாய் பிஸ்மில்லான்னு சொல்லி அனுப்புனதுக்கு பின்னாடி அது கவ்வி கொண்டு வருதுன்னு சொன்னா அந்த உணவை சாப்பிடலாம். இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம மார்க்கம் இதுல இருந்து என்ன சொல்ல வருது அப்படின்னு சொன்னா, ரெண்டுமே எச்சி பொருள் தான், அப்படித்தானே? நாயினுடைய எச்சில் பட்ட பொருள் தான். நாய் யதார்த்தமாக தண்ணி குடிக்குது தன்னுடைய தேவைகளுக்காக வேண்டிங்கும் போது அது வேற ஹுக்குமு. அப்ப அதுக்கு பிஸ்மில்லா நம்ம சொல்றதுக்கு தேவையும் இல்லை, அது பிஸ்மில்லா சொல்லுமாங்கிறது நமக்கு தெரியவும் செய்யாது. அதனால அந்த விஷயம் மறைமா மறைவானது. அது பழக்கப்படுத்த படுத்தப்பட்ட நாயாகவே இருந்தாலும் கற்றுக் கொடுக்கப்பட்ட நாயாகவே இருந்தாலும் அவைகள் தண்ணி கொடுத்தா அந்த தண்ணி அந்த பாத்திரம் அதை கழுகிறதுங்கிறது பொதுவான சட்டம், புரியுதுங்களா? ஆனால் வேட்டையாடிக்காக வேண்டி நல்ல விதத்துல அதை பழக்கி வச்சு அது அதன் பின்பதாக நாம சொல்றபடிலாம் கேட்கக்கூடிய அந்த பழக்கப்படுத்தப்பட்ட அந்த பிராணி கொண்டு வந்து கொடுத்துச்சுன்னு சொன்னா இது நம்மளுக்கு ஹலால்னு அல்லாஹ்வே என்ன செய்யறான் இந்த வசனத்துல நமக்கு சொல்லித்தரான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது சம்பந்தமான ரிலேட்டிவான ஹதீஸ்களை நாம பார்த்தோம்னா புகாரி முஸ்லிம்கள் எல்லாம் இது மாதிரி பழக்கப்படுத்தப்பட்ட பிராணிகள் கொண்டு வர்றது நம்மளுக்கு ஹலாலு. ஆனா அதுல ஒரு சின்ன கண்டிஷன் சொல்லுவாங்க, அவைகள் என்ன செஞ்சிருக்க கூடாது, அது தனக்குன்னு சாப்பிட்டு இருக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. புடிச்சு கொண்டு வந்து கொடுக்கறதோட சரி, சாப்பிடுறது அப்படிங்கிறது நம்ம கொடுத்தா அது சாப்பிடணும், அதுவும் அந்த பழக்கப்படுத்தப்பட்ட அந்த விஷயங்கள்ல வருங்கிறதுனால இந்த மூன்று கண்டிஷன் வைப்பாங்க. நெல்லுனா நிக்கணும், போனா போகணும், புடினா பிடிக்கணும், குடுனா கொடுக்கணும். அதே மாதிரி அது தின்னாம கொண்டு வந்து கொடுக்கிற இந்த பழக்கங்கள்லாம் இருந்தா தான் அது பழக்கப்படுத்தப்பட்ட பிராணி அப்படின்னு பொருள், புரியுதுங்களா? அப்ப இது மாதிரி உண்டான சட்டங்கள் இதற்கு நமக்கு இமாம்கள் அழகாக ஒரு விளக்கம் சொல்வார்கள். இந்த ஆயத்துல கூட அல்லாஹ் ரொம்ப தெளிவாக அதனை சொல்லி தருவான். துஅல்லிமூனஹுன்ன, அவைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கள் அப்படின்னு சொல்றான் பாருங்க. கற்றுக் கொடுத்தல் கல்வி அப்படிங்கிறது அது ஒரு ஐந்தறிவு உண்டான ஒரு பிராணிக்கு போனா கூட அதன் மூலம் கிடைக்கக்கூடியது அல்லாஹ் நமக்கு ஹலாலாக ஆக்குகிறான் அப்படிங்கிறத நமக்கு விளக்கமாக சொல்லுவாங்க பெருமக்கள். அப்ப இது வந்து ஷாபானுடைய காலம், எல்லா மதரசாக்கள்லையும் என்ன செய்யறாங்க, பட்டமளிப்பு விழா கொடுக்கிறார்கள். நிறைய ஆலிம்கள் உருவாகக்கூடிய இந்த மாதம் இது. ஏன்னா இந்த ஷாபானோட ஒரு வருடம் முடிகிறது அப்படிங்கிறதுனால என்ன செய்வாங்க, நிறைய மதரசாக்கள்ல பட்டங்கள் கொடுப்பாங்க. அது மாதிரி மதரசாக்கள் முடிஞ்ச இந்த தருணத்துல என்ன செய்வாங்க, இந்த ரமலான் அடுத்த மாசம் ஆரம்பிக்கிறதுனால மதரசாக்கள்ல இருந்து நிறைய என்ன செய்வாங்க, எல்லா மதரசாக்கள்ல இருந்தும் உதவிக்காக வேண்டி கேட்டு, மாணவர்களுடைய ஏழை மாணவர்களுடைய சாப்பாட்டுக்காக வேண்டி கேட்டு, அந்த மாதிரி நீங்களாம் கொடுத்த அந்த ஹதியாக்கள் அந்த விஷயங்கள்ல இருந்து வந்தவங்க தான் எங்களை மாதிரி உலமாக்கள். நான் அந்த மாதிரி உண்டான உணவுகளை சாப்பிட்டு தான் ஏழு வருஷம் நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம், இந்த மாதிரி ஆலிம்களாக வந்து உங்களுக்கு மத்தியில பேசக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறாங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மாதிரி மதரசாக்கள்ல இருந்து இந்த ரமலான்லையும் ஒவ்வொரு நாள் மகரிபுக்கும் வருவாங்க. மகரிபுக்கு வந்தா நம்ம என்ன செய்யறது, நம்மளுடைய ஜக்காத் ஃபண்டுகள், நம்ம ஜக்காத்து கடமையானவர்களாக இருந்தால் அந்த உண்டான ஜக்காத்தினுடைய பணங்களை சரியான முறையில கணக்கு பார்க்கணும். சிலர் சொல்றாங்க, நான் கணக்கே இல்லாம கொடுக்குறேன். கணக்கு இல்லாம கொடுக்க எந்த மார்க்கத்துல எங்கேயுமே அனுமதி இல்லை. நீங்க எவ்வளவு நாளும் கொடுங்க, ஆனா கணக்கு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு ஜக்காத்து கொடுக்கணுங்கிற அந்த கணக்கை தெரிந்து கொண்டு அந்த கணக்குக்கு மேல கொடுக்கறதுங்கிறது வேற. கணக்கே பார்க்கணும், கணக்கே பார்க்கறது இல்ல, சேர்த்து கணக்கு பார்க்காம கொடுக்கணும். அந்த அந்த அது மாதிரி உண்டான விஷயங்கள் இருக்கக்கூடாது. ஜக்காத் அப்படின்னு சொன்னா அது ஏழைகளுக்கு போய் சேர வேண்டிய கட்டாய வரி. அதனால அந்த விஷயங்களை நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் கண்ணியத்திற்குரியவர்களை. அது மாதிரி நாம கொடுக்க வேண்டிய அந்த ஜக்காத்து பணங்கள் இருந்துச்சுன்னா அதை கணக்கு பண்ணிக்கோங்க. யாருக்கு எவ்வளவு கொடுக்கணும், நம்ம உறவுகள்ல முதல்ல கொடுங்க. உறவுகள்ல யார் யாரெல்லாம் ஜக்காத் வாங்குற லெவல்ல இருக்கிறாங்க அவங்களுக்கு என்ன செய்யணும், நம்ம டெலிவரி பண்ணிடணும். அதே மாதிரி உறவுகளுக்கு அடுத்து இந்த மாதிரி மதரசாக்கள்ல வர்றாங்க அப்படின்னு சொன்னா உறவுகள்லாம் நிறைய நம்மளுடைய மார்க்கம் ரொம்ப அழகாக சொல்லி தரும். உறவுகள்லயே சகோதரனுக்கு கொடுக்கலாம், சகோதரிக்கு கொடுக்கலாம். அத்தாமாக்கு கொடுக்கலாமான்னு கேட்காங்க. அத்தாமா கொடுக்க கூடாது. நம்ம அவங்கள பார்க்கறது நம்ம மேல கடமை. எவர்களை எல்லாம் பார்ப்பது, அதை பார்ப்பது மீனிங் அவர்களுக்கு உண்டான தேவைகளை செய்வது நம்ம மீது கடமையோ அவர்களுக்கு போய் ஜக்காத்து கொடுக்க கூடாது. புரியுதுங்களா? மாமனார் மாமியாருக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு கூட ஒரு சட்டம் உண்டு. புரியுதுங்களா? அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்க கூடாது அப்படிங்கிற விஷயங்களையும் நாம தெரிந்து கொள்ளணும் கண்ணியத்திற்குரியவர்களை. எப்படி அந்த ஒரு கல்வி அறிவு கொடுக்கப்பட்ட ஒரு பிராணியாக இருந்தாலும் அதனுடைய எச்சி நஜீஸாக இருந்தாலும் அது கல்வி அறிவு கொடுக்கப்பட்டதுனால அது பிடிச்சிட்டு வர்றது நமக்கு எப்படி ஹலாலுங்கிறதோ அது மாதிரி நாம் யாருக்கு கொடுக்கணுங்கிற ஞானத்தையும் தெரிஞ்சுக்கிடணும், எப்படி கொடுக்கணுங்கிறதையும் நாம் என்ன செய்யணும், தெரிந்து கொள்ளணும் கண்ணியத்திற்குரியவர்களை. அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல சிலர்களை பற்றி சொல்லுவான், கேட்பதற்கு தயக்கத்தோடு இருப்பார்கள், கேட்கறதுக்கு தயக்கத்தோட இருப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்களை பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ். அப்போ உறவுகள் அந்த மாதிரி ஆட்களை நம்ம தேடி கொடுக்கணும். உறவு உறவுகள்லயே நாம தேடலை அப்படின்னு சொன்னா உறவு அல்லாதவர்கள் எப்படி கேட்கறதுக்கு தயங்குறாங்களா இல்லையாங்கிறது எப்படி நமக்கு தெரியும்? அதனால உறவுகளில் இருக்கக்கூடியவர்கள் சொந்தக்காரங்கள்ல முதல் பர்பஸ் அவங்களுக்கு தான் நாம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் ரெண்டாவது மதரசாக்கள் இது மாதிரி எத்தீமான பிள்ளைகளுக்காக வேண்டி கேட்டு வரக்கூடியவர்கள் ரெண்டு. அதே மாதிரி ஏழை மாணவர்களுக்கு உண்டான சாப்பாட்டுக்காக வேண்டி அது மாதிரி உண்டான மதரசா தேவைகளுக்கு வரக்கூடியவர்கள், இது மாதிரிக்கு ஜக்காத்தினுடைய ஃபண்டுகளை என்ன செய்யுங்க, கணக்கு பண்ணி நீங்க டெலிவரி கொடுத்துருங்க. அல்லாஹ் தாலா நோய் நொடிகள் இல்லாமல் நம்ம வைப்பதற்கு நம்மகிட்ட இருக்கக்கூடிய அந்த ஏழைகளுடைய சொத்து நம்ம பங்குல இருந்துச்சுன்னு சொன்னா அது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் கனவான்களை. அது நம்மளை தேவையில்லாம ஆஸ்பத்திரிகளுக்கு நம்மளை கொண்டு போகுங்கிறத கவனத்துல. அல்லாஹ் எடுக்கணும்னு நினைச்சா எப்படினாலும் எடுத்துருவான் அவனுடைய சொத்துக்களை. அல்லாஹ் அவனு ஏழைக்கு உண்டான காசு ஓன்ட்ட நீ வச்சிருக்க, நீயா கொடுக்கலையா நானா எடுத்துக்கிறேன், அல்லாஹ் எப்படினாலும் எடுப்பான். அப்படித்தானே?
எத்தனை சின்ன சிரமத்துக்கு கூட நாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், எவ்வளவு முறைகள் ஆஸ்பத்திரிகளுக்கு நாம் அலைந்து கொண்டு இருக்கிறோம். எல்லாத்தையும் கவனத்துல வச்சுக்கோங்க. அதனால ஜக்காத்தினுடைய ஃபண்டு, அதுவும் போன வருஷம் வரைக்கும் அறுபதாயிரம் ரூபா இருந்தா ஜக்காத்து கொடுக்கணும், அவங்க மேல கடமை. இப்ப கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபா இருந்தா தான் ஜக்காத்து கடமை. ஏன்னா வெள்ளியினுடைய விலை அந்த அளவுக்கு ஏற்றம் கண்டு இருக்கிறது. ரெண்டு லட்சம் ரூபாய் இருக்கிறவங்க கட்டாயம் ஜக்காத்து கடமையானவங்க. அதனால ஜக்காத்தினுடைய நிசாப் அளவு எவ்வளவு இருந்தால் கொடுக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, எவ்வளவு கொடுக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, யாருக்கு கொடுக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கிடணும். தாராளமாக இது சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் தெளி தெளிவாய்க்கிடணுங்கிற எண்ணங்கள் இருந்தால் நம்மளை நம்ம என்ன செய்யுங்க, நம்மளை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமா யாருக்கு கொடுக்க கூடாதுங்கிறதையும் தெரிஞ்சுக்கிடணும். எப்படி நம்ம அத்தா அம்மா நம்மளை பெத்தவங்களுக்கு நம்ம ஜக்காத்து பணத்தை என்ன செய்யக்கூடாது, கொடுக்க கூடாது. இப்ப அப்படி இருக்கும்போது நம்மளுடைய பெத்தவங்களுக்கு போய் கொடுப்போமா? கொடுக்க மாட்டான். அது மாதிரி பள்ளிவாசல்களுடைய கட்டட நிதிகளுக்கு நம்ம ஜக்காத்தினுடைய பணங்களை கொடுக்க கூடாது. நோன்பு கஞ்சிக்காக வேண்டி என்ன செய்வாங்க, அடுத்த இந்த ரமலானுக்காக வேண்டி நோன்புக்காக நோன்பு கஞ்சிக்காக வேண்டி என்ன செய்வோம், யாழான்னு செய்வோம். அப்ப நோன்பு கஞ்சிக்கு வந்து ஜக்காத்துடைய பணத்தை என்ன செஞ்சிடக்கூடாது, கொடுக்க கூடாது. ஏன்னா நோன்பு கஞ்சி குடிக்கிறது ஏழைகள் மட்டுமல்ல, பணக்காரங்களும் சாப்பிடுறாங்க, அப்படித்தானே? எல்லோரும் சாப்பிடக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறதுனால, அது எல்லோரும் நோன்பு திறப்பதற்காக வேண்டி பயன்படுத்தப்படக்கூடிய பொருளாக இருக்கிறதுனால அதுக்கு வந்து நம்மளுடைய ஜக்காத்தினுடைய பணங்களை நம்ம என்ன செய்யக்கூடாது, கொண்டு வந்து கொடுக்க கூடாது. அப்ப அதுக்கெல்லாம் எதை கொடுக்கறது, பள்ளி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கோ அல்லது நோன்பு கஞ்சி போன்ற நல்ல விஷயங்களுக்கோ கொடுக்கறதா இருந்தா நான் அன்பளிப்பு செய்யறேன், அன்பளிப்பாகத்தான் நாம கொடுக்கணும். புரியுதுங்களா? ஹிபத்து அது ஒரு அன்பளிப்பாக நான் கொடுக்கிறேன் அல்லது சந்தாவாக நான் கொடுக்கிறேங்கிற பேரை என்ன செஞ்சிருங்க, நோன்பு கஞ்சி சந்தா, அதே மாதிரி கட்டண நிதிக்காக நான் உதவுகிறேன். இது மாதிரி தான் நம்மளுடைய அமைப்புகள் இருக்கணும். கண்ணியத்திற்குரியவர்களை அல்லாஹ் தஆலா உண்மையை விளங்கி அமல் செய்யக்கூடிய நற்பாக்கியவான்களை நம்மை கபூல் செய்வானாக. நமது பள்ளியில கூட ரெண்டாவது ஃப்ளோர், ரெண்டாவது தளத்துல வந்து மேல தளம் போடுறதுக்காக வேண்டி உண்டான ஏற்பாடுகள் ரமலான் முடிந்து ஆரம்பிக்க இருக்கிறது. உங்களுடைய அன்பளிப்புகளை, ஹதியாக்களை தாராளமாக கொடுங்கள். பொருட்களாக கம்பி, சிமெண்ட், மண், மணல் இது மாதிரி கொடுக்கணுங்கிற எண்ணம் உள்ளவங்க வெளியில பொருளாளர்கள் இருப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் ஜும்மா முடிச்சுட்டு போகும்போது உங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுன்னத்தல்லாதவர்கள் தொழுது கொள்ளுங்கள்.